வந்த மூதறிவோரை மானக்கஞ்சாறனார் முந்தை முறைமையினால் விரும்பி மொழிந்த மனத்திறம் கேட்டே மனத்திறம் கேட்டே எந்தமது மரபினுக்கு தருசும் தரும் பரிசால் ஏயும் எந்தமது மரபினுக்கு தரும் பரிசால் ஏயும் என சிந்தை மகிழ்வுற உரைத்து மன நேர்ந்து செலவிட்டார். இந்த பெரியவர்கள்லாம் வந்தாங்க. வந்து நம்முடைய ஏயர்கோன் கலிக்காமனார், அவரும் சேனாபதி, இவரும் சேனாபதி. மரபு ரெண்டு பேரும் வேளாண் குடியை சார்ந்தவர்கள், ரெண்டு பேரும் அரசருக்கு போர்க்களத்தில் சேனாபதியாக பணியாற்றுகிறவர்கள். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிவபெருமான் மீது அன்புடையவர். அப்படி ஒரு தகுதியை பார்க்கிறார். எனவே வந்து மூதறிவோர் மானக்கஞ்சாரனார் முந்தை முறைமையினால் விரும்பி மொழிந்த மனத்திறம் கேட்டே. முதல்ல வந்தவர்களை வரவேற்கணும், அவங்களுக்கு உபச்சாரம், நம்ம அந்த நேரத்துக்கு பொறுத்து தண்ணீர் கொடுத்து அவங்ககிட்ட அளவலாவி, எதுக்காக வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே, ஐயா நாங்கள் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், அந்த ஊர் அப்படி இன்னாருக்காக வந்து இன்ன காரியத்திற்காக வந்திருக்கிறோம், அப்படி ஒன்றொன்றா அவங்க பேசி கொண்டு வர அவருடைய பண்பு நலன்கள் குணநலன்கள் இதெல்லாம் ஒன்றொன்றா எடுத்து பேசினாங்க. ஒன்றொன்றாக கேட்டுக்கொண்டே வந்தார். நாயனாருக்கு அவர் சிவனடியார் என்ற மாத்திரத்தில் தன் மகளை திருமணம் செய்வதற்கு அவருக்கு இசை. எனவே சொன்னார், எந்தமது மரபினுக்கு தரும் பரிசால் ஏய், நீங்கள் வந்து கேட்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி, பொருத்தமாக இருக்கிறது, எனவே எனது மகளை அவருக்கு நான் திருமணம் செய்து தருகிறேன் என்று போய் சொல்லுங்க. ஏன் வந்திருப்பது பெரியவங்க, மணமகன் வீட்டில் போய் அவங்க சொல்லணும். எனவே வந்த பெரியவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க மகிழ்ச்சியோடு அந்த செய்தியை சொல்ல அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியோடு புறப்படுகிறார். எனவே சிந்தை மகிழ உரைத்து, மனம் மகிழ்ச்சியோடு சொல்லி அந்த மனம் நேர்ந்து செலவிட்டார். நீங்கள் சென்று அடுத்த கட்ட பணியை தொடங்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? நாள் ஓலை எழுதுதல், எந்த நாளில் திருமணம், என்னவாறு அமைத்து கொள்வது, இதெல்லாம் வரையறைப்படுத்தும். அப்போ முதல்ல பார்க்கும் படலம் முடிந்தது. அடுத்தது மன ஓலை எழுது. இது அவங்கவுங்க வசதிக்கேற்ப நடத்தப்படும். இப்போ நமக்கு சுந்தரர் வரலாற்றை படிக்கும்போது பெரும் கூட்டம் வந்துச்சு, ஆடவர் பெண்டிர் எல்லாம் மங்கள பொருள்களை எடுத்துக்கொண்டு வ வந்தாங்க. இங்கே இருக்கவங்களாம் பெருங்கூட்டம் போய் அவங்க வரவேற்றாங்க. அப்புறம் பிறகு வந்து பேசி எல்லாம் உறுதிப்படுத்தி முடித்து கொண்ட பிறகு அதன் பிறகு திருமண நாள் பின்னாடி ம மன ஓலை கொடுப்பதுக்கு ஒரு விழா நடந்துச்சு.
அப்படி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நம்ம தடுத்தாட்கொண்ட புராணத்தில் படித்திருக்கிறோம், நினைவில் வைத்துக்கொள்ளும். இங்கே அதுக்கேற்றாற் போல. எனவே அதுக்குரிய வண்ணம் மகிழ்ச்சியோடு அவர்களை அனுப்பி கொடுக்கிறார். அவங்களும் போய் இந்த நிகழ்ச்சியை நடந்ததெல்லாம் போய் ஏயர்கோன் கலிக்காமனாரிடத்தும் அவருடைய தந்தையாரிடத்தும் சொல்லுகிறார்கள்.